சுபானகா மக்களே, என்ன மக்களே, ஒரு விஷயத்தை எல்லாரும் நோட் பண்ணீங்களா? எப்போ பிக் பாஸ் இந்த டீலக்ஸ் ரூம்காரங்களை கூப்பிட்டு பவரை தூக்கி கையில கொடுத்தாரோ அதுக்கப்புறமே ஒரு சில பேருக்கான இன்னொரு முகங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா அது வரத்துக்கு காலையிலே எல்லாரு கூடயும் ஜாலியாக பேசிக்கிட்டு ஒரு மாதிரி வைப் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்த ஆட்கள் இந்த பவர் கிடைச்சதுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு சேஞ்சஸை காமிக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, ஓகே நம்ம வந்து கேம் ஆட வந்திருக்கோம், ஒரு டாஸ்க் இப்போ நம்ம கையில இருக்குது, ஸோ நம்ம வச்சு செய்யலான்னு சொல்லிட்டு தெரிய வந்து பயங்கரமான ஒரு சேஞ்சஸை காமிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா பெண்கள், அந்த டீலக்ஸ் ரூம்ல இருக்க பெண்கள், அரோரா, அடுத்து நம்ம ரம்யா ஜோ, மீனோ பொண்ணு Subiksha, இந்த 3 பேரும் தான் பயங்கரமா பிளானை போடுறாங்க ப்ரோ. ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்னதான் திருப்பி சொல்றேன், இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் பயங்கரமா பவர் காமிக்கிறாங்க, ஆண்கள்கிட்ட பெருசா பவரே காணும். ஏன்னா ஆண்கள் எல்லாமே கொஞ்சம் நார்மலா தான் தெரியுறாங்க, மற்றபடி பெண்கள் தான் அங்கேயுமா சுத்தி சுத்தி பிளான் போடுறது அது இதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில டீலக்ஸ் ரூம்காரங்களுக்கு பவர் கிடைச்ச உடனே அந்த பவரை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அரோரா தான் பிளான் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் Subiksha கொஞ்சம் பிளான் கொடுத்துருப்பாங்க, ரம்யா ஜோ பிளான் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளானை நேற்று நடத்தையும் செஞ்சுட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் நம்ம அவங்க பேர் என்ன, விஜே பார்வதியை பெருக்க விட்டாச்சு, இந்த பக்கம் தர்பூசணி ஸ்டார் அங்கே இங்கேயுமா உருண்டு உருண்டு என்னத்தெல்லாமோ தொடச்சிட்டு இருந்தாரு. ஸோ எல்லாரையும் வேலை வாங்க ஆரம்பிச்சாச்சு. ஆனா இங்கே ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஆப்போசிட்ல இருக்க அந்த பிக் பாஸ் ஹவுஸ்காரங்களுமே கொஞ்சம் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்க நம்மளை வேனுக்குன்னே வேலை வாங்குறாங்க, நிறைய விஷயங்களை வாண்டடா பண்றாங்க, அப்போ நம்ம கிட்ட இருக்க பவரை வச்சு நம்ம ஏதாவது திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் சண்டைகள் வரும். முக்கியமா இன்னைக்கு ஏகப்பட்ட சண்டைகள் இருக்கும் போது. ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Subiksha அவர்கள் ரம்யா கிட்ட உட்காந்து நிறைய பிளான் போட்டுட்டு இருக்காங்க, நிறைய நிறைய விஷயங்களை சொல்றாங்க. முக்கியமா அந்த பிக் பாஸ் வீட்டில் உள்ளவங்க நம்ம சொல்றதை வச்சு எப்படி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க, நம்ம சொல்றதுனால யார் யார் எப்படி கோவப்படுறா, யார் யாருக்கு நம்ம மேல கோவங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை Subiksha பயங்கரமா பார்த்துருந்துருக்காங்க. அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவா ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம நம்ம தர்பூசணி ஸ்டார் இருக்கார்ல, அவர் கொஞ்சம் சரியில்லை நண்பர்களே. நான் கவனிச்ச வரத்தி கொஞ்சம் ஆள் சரியில்லை. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி பெண்கள் கூட மட்டும் தான் சுத்திட்டு இருக்காரு. அது கூட கொஞ்சம் ஜாலியாக நம்ம எடுத்துக்கலாம், ஓகே தலைவர் ஏதோ என்ஜாய் பண்றாருன்னு சொல்லி விட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜே பார்வதிட்ட தான் ஒரு மாதிரி வைப் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு, ஓகேன்னு விட்டுக்கலாம். ஆனா நேற்று மத்தியானம் ஒரு சீன்ல கவனிச்சிருப்பீங்க, இந்த பக்கம் எல்லாருமே ரேம்ப் வாக் மாதிரி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ரம்யாவை போயிட்டு வா ரம்யா அப்படின்ற மாதிரி கையை பிடிச்சி ஒரு மாதிரி டக்குன்னு ஒரு மாதிரி இழுத்துருப்பாரு. அப்போ ரம்யா அப்படின்ற மாதிரி தட்டிட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல கானா வினோத் அவர்கள் தான் போயிட்டு, கையை பிடிக்காம பேச தெரியாதா, கையை பிடிக்காம கூப்பிடுங்க, கையை பிடிக்காம பேசி கூட்டு போங்க அப்படி இப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மாதிரி சமாளிச்சு ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார். லைவ் பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும், கானா வினோத் அந்த இடத்துல ரொம்ப அழகா ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. அப்போ நம்ம அந்த இடத்துல தர்பூசணி கூட சொல்லுவார், ஏன் கையை பிடிக்கக்கூடாதா, ஏன் நான் தொட்டு பேசக்கூடாதா, ஏன் தொட்டு பேசினா தப்பா அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல ரம்யா பெருசாக ரியாக்ட் பண்ணலை, ஒரு மாதிரி விட்டுட்டாங்க. நேற்று நைட்டு ஒரு சம்பவம் நடக்குது, ஓகேவா? நேற்று இந்த ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம Subiksha வந்து ரம்யா கிட்ட உட்காந்து இந்த பிளான்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது என்ன சம்பவம்னா, நார்மலாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்காந்து நார்மலாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நம்ம அவங்க பேர் என்ன ரம்யா ஜோ இருக்காங்க, இந்த பக்கம் விஜே பார்வதி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். இப்போ ரம்யா ஜோ வந்து விஜே பார்வதி பார்த்து சொல்கிறாங்க, நான் உனக்கு ஒரு லவ் கொடுத்தேன், நான் வந்து என்னோட லவ்வை வந்து உனக்கு கொடுத்தேன், பட் அதை நீ மதிக்கவே இல்லை. என்னோட லவ் எவ்வளோ புனிதமானது தெரியுமா, என்னோட காதல் யாருக்குமே கிடைக்காது, எவ்வளோ பேர் ட்ரை பண்ணாலும் என்னோட காதல் நான் யார்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், பட் நான் உன்கிட்ட கொடுத்தேன், நீ அதை வந்து ஒரு மாதிரி உதறிட்ட அப்படின்ற மாதிரி சும்மா ரம்யா ஜோ வந்து விஜே பார்வதிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி அவர்களுமே அதுக்கு அப்படியா மச்சான் எனக்கு லவ் கொடுத்தியா மச்சான், உன் லவ்வை நான் தான் கவனிக்கலையா மச்சான், எனக்கு மட்டும் தான் கொடுத்தியா மச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சும்மா பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ரம்யா ஜோ அவர்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரூம் விட்டு கிளம்புற மாதிரி போறாங்க. ஓகேவா, சும்மா அப்படியே கிளம்பி போறாங்க. போகும்போது அந்த பக்கம் இருந்த தர்பூசணி அவர்கள் மெனக்கிட்டு எந்திரிச்சு பெட்ல படுத்துக்கிருக்காரு. மெனக்கிட்டு எந்திரிச்சு பாய் லவ் லவ் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஹார்ட்டை ஹார்ட்டை காமிச்சிட்டு இருக்காரு. அப்பவே அங்க இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி கிண்டலா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவர் வாண்டடா சும்மா அப்படி அப்படி காமிச்சிட்டு இருந்தார். அது கூட சரி ஓகேன்னு விட்டாச்சு. திருப்பி ரம்யா ஜோ உடனே உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து திருப்பி பேசிட்டு இருக்காங்க, என்னோட ஹார்ட்டே நான் உனக்கு கொடுத்தேன். யார்கிட்ட விஜே பார்வதிட்ட பேசிட்டு இருக்காங்க, என்னோட ஹார்ட்டே நான் உன்கிட்ட கொடுத்தேன், பட் நீ அதை மதிக்கல, அதை வந்து நீ வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போதே அங்கிருந்து ஒரு குரல் வருது. யாரு? நம்ம தர்பூசணி ஸ்டார் அங்க பெட்ல படுத்திருந்து ஒரு குரலை கொடுக்காரு. அவங்க வாங்கலன்னா என்ன, எனக்கு கொடுங்க. எப்படி விஜே பார்வதி மதிக்கலன்னா எனக்கு அந்த ஹார்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பெட்ல படுத்து கிடந்து ஒரு மாதிரி ஹார்ட்டை ஹார்ட்டை காமிச்சிட்டு இருக்காரு ரம்யா கிட்ட. அப்புறம் ரம்யா பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் உதறி விட்டுறாங்க. ஓகேவா, உதறி விட்டுறாங்க. ஆனா அங்கிருந்து எஃப்ஜே வந்து ஓடி வந்து என்னது ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வைக்கல, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேட்குதா அப்படின்னு மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அப்பவும் யார் சுத்தி இருந்து சிரிச்சாலும் பரவாயில்ல, யார் கலாய்ச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோக்கஸ் ரம்யாக்கு நேராக தான் இருக்குது. எப்படி அவரோட ஃபோக்கஸ் ரம்யாக்கு நேராக தான் இருக்கு. ரம்யாவை பார்த்து திரும்ப திரும்ப அதை ஹார்ட் காமிச்சிக்கிட்டே இருக்காரு. எனக்கு கொடுங்க ரம்யா, எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. அப்ப ரம்யா அந்த இடத்துல டப்புன்னு முடிச்சு விட்டாங்க. நீங்க எனக்கு அண்ணன், அண்ணனுக்கு எப்படி கொடுக்க முடியும், அண்ணனா இருந்துட்டு எப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அண்ணனா இருந்தா என்ன, அண்ணனா இருந்தாலும் பரவாயில்ல, ஹார்ட்டை கொடு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. இது ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையா? இல்லை எனக்கு புரியல, இது என்ன, இது என்ன மைண்ட் செட்ல இருக்காருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதி வேற ஒரு மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்களா, ஜாலியாக ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்காரா, ஜாலியாக ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்களா அவங்கள வச்சு. ஸோ அவருக்கு அவரே ஒரு மாதிரி உள்ள ஏதோ வளர்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த இடத்துல ரம்யா ஜோ வந்து டப்புன்னு முடிச்சு விட்டாங்க. நீங்கள் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி அப்பெல்லாம் இது பண்ண முடியாது, பரவாயில்ல அண்ணனுக்கு ஒரு ஹார்ட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. இருந்தாலும் அவர் விடாமல் ரம்யா ஜோவை பார்த்து ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்காரு. இல்லைம்மா அப்படி இல்லைம்மா, அப்படியாம்மா இப்படியாம்மான்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ என்ன கண்டென்ட் பேசினாலும் அதுக்கு நடுவில் போய் ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பேசணும்னு சொல்லிட்டு இப்படி துடிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது கான்ட்ரவர்சியில் மாட்டிடுவாருன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன?
நீங்கள் பார்த்துருப்பீங்களே. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அடுத்தது இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ரம்யா ஜோ வந்து பெட்டில் வந்து படுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Subiksha அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து உட்கார்ந்து இருந்து ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. என்ன பிளான்னா, நாளைக்கு இதை இதை பண்ணணும், விடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நார்மலாக இப்படி சொல்றதுக்கு முன்னாடி கோவப்பட்டுட்டாங்க. ஸோ நாளைக்கு இதை நம்ம செஞ்சே ஆகணும். நாளைக்கு வந்து அவங்கள சமைக்க விட்டுறணும், நாளைக்கு வந்து அவங்கள பெருக்க விட்டுறணும். இன்னைக்கு பெருக்க விட்டதுக்கு ரொம்ப ஓவரா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி Subiksha அவர்கள் வந்து அந்த டீம் மேல கோவத்தில் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. நான் கவனிச்ச வரத்துக்கு அப்படிதான் தெரியுது. ஏன்னா விஜய் பார்வதி ஒரு மாதிரி பெருக்க சொன்னா சரியா பெருக்கலை, குப்பையை அள்ள சொன்னா அள்ளலை அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி கோவத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா பிக் பாஸ் தெளிவாக தான் பிளான் பண்ணியிருக்காரு. எது எதுல கை வச்சா எப்படி எப்படி கண்டென்ட் வெடிக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ஆக்சுவலாக சீசன் 7 கான்செப்ட் தான். ஏன்னா சீசன் 7ல் ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்னு இருந்துச்சு. இங்கே அப்படி இல்லாமல் Bigg Boss house deluxe house அப்படின்னு வச்சிருக்காங்க. மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு இதில் பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மார்னிங் வேக்கப் சாங்கே கிடையாதான். யாருக்கு? டீலக்ஸ் ரூம்காரங்களுக்கு மார்னிங் வேக்கப் சாங்கே கிடையாதான். அவங்க எப்போ எந்திரிச்சு வராங்களோ அப்போ தான் அவங்களுக்கு வேக்கப் சாங், அப்போ தான் வந்து இந்த மொத்த வீடுமே ஆக்டிவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது இந்த வீட்டில் உள்ளவங்களை கொஞ்சம் சோம்பேறி ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. எனக்கு ஏதோ தோணுது. பட் இருந்தாலும் கண்டிப்பாக இவங்களுக்கு பசிக்கும், இல்லை தண்ணி தாக எடுக்கும், ஏதாவது ஒன்று பண்ணி எந்திரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் கேப்டனுக்கான டாஸ்க் வச்ச மாதிரி இல்லை. மேபி இன்னைக்கு வச்சாலும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வச்சா உண்டு, இல்லைன்னா இந்த வாரம் கேப்டன் வந்து நம்ம அது பேர் என்னப்பா, டீலக்ஸ் ரூம்காரங்கள் தான் இன்னைக்கு இந்த வார கேப்டனாக இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் Subiksha அவர்கள் நல்லா கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ரம்யா ஜோ அவர்கள் நல்லா கேம் ஆடுறாங்க. அரோரா அவர்கள் நல்லா ஸ்கெட்ச் போடுறாங்க. இதில் எனக்கு ரம்யா ஜோ, Subiksha இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே கொஞ்சம் ஓரளவு ஒரு குட்டியாக ஒரு மதிப்பு வந்திருக்கு. என்னன்னா இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் டே இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் காமனர் மாதிரி தான். முக்கியமாக ரம்யா ஜோலாம் நல்ல ஒரு காமனர் தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. டக்குன்னு ஆப்போசிட்ல இருக்க டீமை வந்து பகச்சிட்டா அது ஒரு ஹர்ட் உருவாக வாய்ப்பு இருக்குமே, வெளியே அது எப்படி போய் சேருமே, அதெல்லாம் யோசிக்காம நமக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நம்ம கையில் ஒரு பவர் இருக்குது, அதை நியாயமாக யூஸ் பண்ணணும். அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பட் நம்ம அதை பண்ணணும்னு சொல்லிட்டு இறங்குறாங்க தெரியுமா, அது வேற லெவல். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்க நிறைய பேர் சேஃப் கேம் தான் ஆடுறாங்க. நிறைய பேர் சும்மா சேர் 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 அது அது சேர் சேர் அப்படின்ட்டு இன்னும் ஏகப்பட்ட பேர் சேஃப் கேம் தான் ஆடுறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 40-50 நாள் அந்த மாதிரி அப்படியே சார் சேர்னு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஃபயர் அடிச்சா நம்ம தான் மாஸ், நம்ம தான் கெத்து அப்படின்ற மாதிரி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க போல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நிறைய பேர் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது இவங்க எவ்வளவோ பரவாயில்ல. யாரு ரம்யா ஜோ, Subiksha, அரோராலாம் எவ்வளவோ பரவாயில்லன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.